நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024.
2024.
இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இன்றைய தகவலாக நம்ம பார்க்கக்கூடியது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2024.
இந்த தேர்வு.
இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், history பாடப்பிரிவு ஆசிரியர்கள், Economics பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஸோ இதனைத் தொடர்ந்து English. ஸோ இந்த 4 பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான முதல் கட்டமான தகவல்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா test page, study material, question bank. So இது நான்குமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ எந்தெந்த மேஜருக்கு முதல்ல நம்ம ஆரம்பிக்கிறோம், பயிற்சி வகுப்பு எந்த மேஜருக்கு கொடுக்குறோம், எந்த மேஜருக்கு test page, study material, question bank. So இது முதல் கட்டமாக 4 மேஜருக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த 4 மேஜருக்கான இந்த தகவல்ல நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ண போறோம், அது மட்டும் இல்லாம ஃப்ரீ டெஸ்ட், ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ப்ரொவைட் பண்றதும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெய்டு டெஸ்டா இருக்கட்டும், உங்களுக்கான ப்ராக்டிஸ் கிளாஸ், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய PDF எப்படி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள், ப்ராக்டிஸ் கிளாஸ், சரிங்களா? ப்ராக்டிஸ் கிளாஸ்ன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் 2 சப்ஜெக்ட், தமிழ் பாடப்பிரிவு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா history பாடப்பிரிவு. ஸோ இது இரண்டிற்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ராக்டிஸ் கிளாஸ் நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அப்ப ப்ராக்டிஸ் கிளாஸும் சரி, டெஸ்ட் பேஜும் சரி, இந்த தமிழ் பாடத்திற்கு அதே மாதிரி history பாடத்திற்கு நம்ம கொடுக்க போறோம். அப்ப Economics, English இந்த பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ப்ராக்டிஸ் கிளாஸ் டெஸ்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு 2 மாதங்கள் கழித்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடத்திற்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். இப்போதைக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது இது. இதோட சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி, சரிங்களா, சைக்காலஜிக்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஸோ இது அதே மாதிரி ஜிகேக்கான study material, question bank, Tamil eligibility test, அது மாதிரி அதற்கான கொஸ்டின் பேங்க். ஸோ இதுவுமே நமது குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு முதல்ல தமிழ் சொல்லி எடுத்துக்கும் போது ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தகவல் கொடுத்திருக்கோம். சோ இந்த தகவல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 185 தேர்வுகளை உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த 185 தேர்வுகள் தமிழ்ல நம்ம கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்டுக்கான கால அட்டவணையானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இது போக பயிற்சி வகுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இலவசமாக பயிற்சி வகுப்புங்கிறது உங்களுக்கு இலவசமாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். யூனிட் 1 முதல் 11 வரைக்கும் இருக்கக்கூடியதற்கு நம்ம முழுமையான பயிற்சி வகுப்பு உங்களுக்கு யூடியூப் சேனல்லே கொடுத்துருவோம். இதற்கு என்று எந்த வித கட்டணமும் கிடையாது. யூடியூப் சேனல்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், இரண்டு வழிமுறைகளானது நம்ம பின்பற்றுறோம். டூ மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். சோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட். இந்த ஃப்ரீ டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பெய்டு டெஸ்ட் ப்ரொவைட் பண்றோம். அப்ப தமிழ் பாடத்திற்கு கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரீ டெஸ்ட், அதே மாதிரி பெய்டு டெஸ்ட், இது ரெண்டுக்கான டீடைல் என்ன, சோ இதுல எப்படி இணைஞ்சுக்கணும், இதற்கான ப்ராசஸ் என்ன சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரீ டெஸ்ட் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம என்ன செய்யறோம், இந்த சுபி குழுவின் சார்பாக ஃப்ரீ டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா நம்ம கண்டக்ட் பண்றோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 9 வால்யூமாக வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? 9 வால்யூமாக இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இதனுடைய அமௌண்ட் பாத்தீங்கன்னா 3600 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த 9 வால்யூம் உங்களுக்கு யூனிட் 1ல இருந்து யூனிட் 11 வரைக்கும், 1 to 11 வரைக்கும் 9 புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். சோ இந்த 9 புக் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தொகை வந்து பாத்தீங்கன்னா 3600 உங்களுக்கு கொரியர்ல நம்ம அனுப்பிடுவோம். சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 185 டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். 185 டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுல நீங்க இலவசமாக எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பயிற்சி வகுப்பு, சரிங்களா, நம்ம யூடியூப் சேனலே வந்து பாத்தீங்கன்னா இலவசமாக பயிற்சி வகுப்புகள் கொடுத்துறோம். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்புல கொடுக்கக்கூடிய பயிற்சிகளுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்ல கொடுத்துருவோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ், இலக்கிய வரலாறு இம்பார்ட்டன்ஸ் மூல புத்தகத்தினுடைய PDF. So இதுவும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த டெஸ்ட் குரூப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப நீங்க செலுத்த வேண்டிய தொகை சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3600 ரூபாய் தான் நீங்க என்ன செய்ய போறீங்க, செலுத்த போறீங்க. சோ இதற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ் நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இல்லம் தேடியே நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். ஆனா டோட்டலா நீங்க செலுத்த வேண்டிய தொகைன்னு பாத்தீங்கன்னா 3600 ரூபாய். இது குறிப்பிட்ட காலம் மட்டும்தான். டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், மார்ச் 31ல ஆரம்பிக்க போறோம். சோ அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ள இணையக்கூடியவர்களுக்கு இந்த வாய்ப்பு. அப்ப ஃப்ரீ டெஸ்ட்ங்கிறது நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், ஃப்ரீயா அந்த டெஸ்ட்டை ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க அந்த டெஸ்ட்டை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இதுல உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ் எல்லாமே வந்துருது. அப்ப டோட்டலா நீங்க செலவழிக்கக்கூடிய தொகைன்னு பாத்தீங்கன்னா வெறும் 3600 தான். உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில நமது சுபைக்குழுவின் சார்பாக இந்த வாய்ப்பானது உங்களுக்கு நம்ம செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். சோ இரண்டாவது பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் இரண்டாவது பேட்டர்ன் வந்து பெய்டு டெஸ்ட். சோ இந்த பெய்டு டெஸ்ட்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த பெய்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மூல புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். சோ இந்த மூல புத்தகங்கிறது 23 மூல புத்தகங்கள், 23 மூல புத்தகங்கள். என்னென்ன புக்குங்கிற லிஸ்ட் நான் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துறேன். இந்த 23 மூல புத்தகங்கள் முழுமையாக இணைத்துன்னு சொல்லி பார்க்கும்போது 4600 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செஞ்சிருவோம், அனுப்பிடுவோம். இந்த 23 மூல புத்தகங்களையுமே இணைத்து நம்ம சுபைக்குழுவினுடைய புக்ஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 13 புக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 23 புக்குகளை 2 புக்கு 3 புக்குகளை ஒன்றாக இணைத்து கிட்டத்தட்ட 13 புக்கா அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மாத்தி இருக்கிறோம். அப்ப அந்த மூல புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா 13 புக்கு, இதனுடைய ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா 4600 ரூபாய். சோ இது மூல புத்தகம் என்கிட்ட இல்ல, மூல புத்தகம் நான் வாங்கிக்கணும் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இந்த புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சோ இது போக இந்த புக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், இலக்கிய வரலாறு புத்தகம், இலக்கிய வரலாறு இதனுடைய இம்பார்ட்டன்ஸான புக்கு. அது மாதிரி மூல புத்தகத்துல இனியும் சில புத்தகங்கள் இருக்கு. சோ மூல புத்தகத்தினுடைய லிஸ்ட் நீங்க பார்த்தா தெரியும். இது போக ஒவ்வொரு யூனிட்டுக்கு இனியும் இம்பார்ட்டன்ஸ் புக்லாம் இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூல புக்கு, இலக்கிய வரலாறு புத்தகம் சேர்ந்து ஒரு 10 புக்கினுடைய PDF வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் குரூப்ல நம்ம கொடுத்துருவோம். அதையும் நீங்க சைட் பை சைடா ப்ரிப்பரேஷன் பண்ணா இன்னும் சிறந்ததாக இருக்கும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்தினுடைய PDF, அதே மாதிரி இலக்கிய வரலாறினுடைய PDF, அதே மாதிரி மூல புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா 23 புத்தகம் நமது சுபிக்குழுவின் சார்பாக அதை 13 கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர்ல அனுப்பிடுறோம். அப்ப புக்ஸ் உங்களுக்கு 4600 ரூபாயில எல்லாமே கிடைச்சிருது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு 500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட். சரிங்களா? நீங்க டெஸ்ட் பேஜ்ல இணைஞ்சுக்கணும் சொல்லக்கூடிய பட்சத்துல இதற்கான தொகையானது 500 ரூபாய். மற்றபடி பிராக்டிஸ் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், குரூப்லயே கொடுத்துருவோம், யூடியூப்லயே ஃப்ரீயா வந்துருது. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிளாஸோட PDF வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடும். அப்ப எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். மூல புத்தகத்துல இருந்து ஒன்லைன்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருது. இது 4600 ரூபாய் ரெண்டாவது பேட்டர்னாக இருக்கக்கூடியது 4600. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கான இரண்டாவது வழிமுறை. சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு 185 தேர்வு, தமிழ், சைக்காலஜி, ஜிகே, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்துக்கான பயிற்சி, அதே மாதிரி தேர்வு எல்லாமே நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். அப்ப இரண்டு பேஜ் பார்த்துட்டோம், ஃப்ரீ டெஸ்ட்டை பார்த்துட்டோம், பெய்டு டெஸ்ட்டை பார்த்துட்டோம். இப்ப என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் இருக்கு, எல்லாமே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூல புத்தகம் இருக்கு. எனக்கு டெஸ்ட் மட்டும் போதும், எனக்கு டெஸ்ட் போதும், வேற எதுவுமே வேண்டாம் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்டுக்கான அமௌண்ட், டெஸ்ட் பேஜ்ல இணைவதற்கான இந்த 185 தேர்வுகள். அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சிடும், இம்பார்ட்டன்ஸ் இலக்கிய வரலாறு மூல புத்தகத்தினுடைய PDF கொடுத்துறோம், பிராக்டிஸ் கிளாஸ் கொடுத்துறோம், இந்த பிராக்டிஸ் கிளாஸோட PDF கொடுத்துறோம். சோ எல்லாத்தையுமே சேர்த்து இந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு வந்துடும். டெஸ்டோட இணைத்து உங்களுக்கு 2000 ரூபாய் இதற்கான அமௌண்ட். முதல்ல வரக்கூடிய 30 ஆசிரியர்களுக்கு 1500 இந்த டெஸ்ட் பேஜுக்கான அமௌண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சோ இது மட்டும் இல்லாம நமது குழுவில் ஏற்கனவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா PGTRBக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் கொடுத்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம், UGTRB கொடுத்துருக்கோம், அதே மாதிரி BEO exam கொடுத்துருக்கோம், TNTET exam கொடுத்துருக்கோம். இதே மாதிரி முன்பு நடைபெற்ற தேர்விற்கு ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆல்ரெடி நான் சுபிக்குழுவை பயன்படுத்தி மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது 1000 ரூபாய் வந்து 50% தள்ளுபடியுடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 1000 ரூபாய் இந்த டெஸ்ட் பேஜுக்கானது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மார்ச் 31 வரைக்கும் தான் இந்த ஸ்கீம். சரிங்களா? அது பிறகு உங்களுக்கு மாறிடும். மார்ச் 31 வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கல, ஆனா நான் டெஸ்ட் பேஜ்ல இருந்தேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு PGTRB, UGTRB, BEO, அதே மாதிரி டெட் எக்ஸாம், இதற்கு வந்து நான் டெஸ்ட் பேஜ்ல இருந்திருக்கேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு 1300 ரூபாய் இதற்கான அமௌண்ட். சரிங்களா? சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 31 வரைக்கும். மார்ச் 31 தாண்டிருச்சு, ஏப்ரல் வந்துருச்சுன்னா உங்களுக்கான டெஸ்ட் பேஜோட அமௌண்ட் 2000 ருபீஸ். ஆனா மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்களுக்கு 500 ரூபாய், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? நீங்க எப்ப மூல புக் வாங்கினாலும் அதற்கான டெஸ்ட் பேஜ் 500 இருக்கும். அதே மாதிரி 9 வால்யூமோட ஒன்லைன் வாங்கும் போது அந்த ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. இந்த தள்ளுபடியில கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீம் 50% 1000 ரூபாயாகவும் 1300ஆகவும் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 31 வரைக்கும் வச்சிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இது முழுக்க முழுக்க தமிழ் பாடத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய பயிற்சி, அதை குறித்த தகவல். ஸோ நார்மலா உங்களுக்கு பிராக்டிஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாம பிடிஎஃப் கொடுத்துரும், எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி 185 தேர்வுகள் உங்களை ஆன்லைன்லயும் இருக்கும், பிடிஎஃப்லயும் இருக்கும். ஸோ அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18,000 கொஸ்டின் வரைக்குமே உங்க கையில இருக்கக்கூடிய அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியை உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை மெயினா பயன்படுத்திக்கோங்க. நீங்க செலுத்த வேண்டிய தொகைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல 3600. ஸோ இதற்கு டெஸ்ட், பிராக்டிஸ் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்துருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், புக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், புத்தகத்தையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் அனுப்பிடுறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4600 பிளஸ் 500 எக்ஸாமுக்குமாக நீங்க கட்ட போறீங்க. இதுக்குமே எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகம், பிராக்டிஸ் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிளாஸோட பிடிஎஃப் கிடைச்சிரும். இதுல ஸ்பெசிபிக்கா இனி என்ன, இது ரெண்டுமே எனக்கு வேண்டாம், ஆல்ரெடி என்கிட்ட இருக்குங்கிறவங்க 1500 ரூபாய் முதல்ல வரக்கூடியவர்களுக்கு, அதுக்கு பிறகுனா 2000 ரூபாய். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், பிடிஎஃபா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிடிஎஃப் நீங்க வாங்கிக்கிறது பிரிண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னியும் அமௌண்ட் குறையும். ஆனா மூல புத்தகம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற பட்சத்துல. சோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவை பயன்படுத்தி மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெறும் 1000 ரூபாய் செலுத்தினா போதும், உங்க கையில இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிடைச்சிருது, மெட்டீரியல் கிடைச்சிருது, பிடிஎஃப் கிடைச்சிருது, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக மிக மிக குறைந்த கட்டணம். மார்ச் 31ல வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம நினைச்சு ஸ்டார்ட் பண்றோம். சோ இது முழுமையாக நீங்க பயன்படுத்திக்கோங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள்.
அப்ப தமிழ் பாடத்துல ஒரு கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. பிராக்டிஸ் கிளாஸ் ஃப்ரீ, டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அதனுடைய செக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு தமிழ்ல உங்களுக்கு இனி சந்தேகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முதல்ல இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து என்னென்ன புத்தகம் அதை நம்ம கொடுத்திருக்கோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமச்சீர் பாட புத்தகத்துல இருந்து அடுத்த மூல புத்தகங்கள்ல இருந்து அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஹெட்டிங் 185 தேர்வுக்கும் நம்ம பிராக்டிஸ் கொடுத்தாச்சு. சோ இதுல மெயினா நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூல புத்தகங்கள், இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி என்ன செய்யணும், படிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. இந்த புத்தகம் உங்க கையில இருக்கணும். நம்ம டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்றேன் என்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த புத்தகம் ஃபுல்லா உங்க கையில இருக்கணும். இந்த புத்தகத்தை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், நான் வந்து பிரிண்ட் அவுட்டும் நான் உங்களுக்கு என்ன செய்யறேன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த புத்தகங்கள் பாருங்க. யூனிட் 1க்கு திராவிட மொழிகளின் மொழிகள், திராவிட மொழிகள் வால்யூம் 2 அகத்தியலிங்கம் அவர்களுடைய புக்கு. அதே மாதிரி தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் இவருடைய புக்கு. ஸோ இந்த ரெண்டு புக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். ஸோ இதற்கு ரேட்டு நான் சொல்லியிருந்தேன் 4600 ரூபாய் வரும். நமது சுபிக்குழுவின் புக்காக 13ஆக இதை என்ன செய்றோம், நம்ம மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஆனா ஒவ்வொரு புக்கோட பேஜஸ் இண்டெக்ஸ் எல்லாமே வந்துடும், சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 1க்கு. அப்ப 3 வால்யூம், அகத்தியலிங்கத்துல 2 புக்கு, தமிழ் மொழி வரலாறு சக்திவேலோட சாரோட புக்கு ஒரு புக்குன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடறோம், 3 புக்கு யூனிட் 1க்கு நம்ம கொடுக்குறோம். சோ யூனிட் 1க்கு கொடுக்கக்கூடிய இந்த 3 புத்தகத்தை தவிர்த்து விட்டு நீங்க இனி பார்க்க வேண்டிய புக்கு சொல்லி பாத்தீங்கன்னா மிக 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 முக்கியமானது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புல மீதி புத்தகத்தினுடைய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அப்படி கொடுத்தா கூடயும் பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு புக்கு மட்டும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு இன்னியும் சிறந்ததாக இருக்கும். நீங்க ஓரளவு இந்த புக்கையும் அப்படியே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கிற பட்சத்துல உங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்ணை பெறுவதற்கும் ஒரு வழிமுறையாக இருக்குங்கிறதுனால ஆசிரியர்களுக்கு இதை நான் என்ன செய்யறேன், ரெஃபர் பண்றேன், சரிங்களா? சோ இது மொழி வரலாறு குறித்த புத்தகம். இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய தகவல்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு.
திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ஜான் சாமுவேல். சோ இவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது. சோ இதனுடைய இண்டெக்ஸ்ல நீங்க பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கான சிலபஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். மொழியியல் தோற்றம், வரலாற்றுக்கு முற்பட்ட மொழிகளினுடைய ஆய்வு, திராவிட மொழி குடும்பம் ஒப்பாய்வு வரலாறு, திராவிட மொழிகள் அதனுடைய உட்பிரிவு, அதே மாதிரி தென் திராவிட, நடு திராவிட, வட திராவிட மொழிகள், ஒளியும் பிறப்பும், உயிரொலிகளின் இயைபு. சோ அப்படியே ஒவ்வொன்றாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கெட்டிங் 24 தலைப்புகளை உள்ளடக்கிய புத்தகம் இது. சோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்புறம் யூனிட் 2க்கு இதே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோம இளவரசு நன்னூல். சோ இது ஃபுல்லாமே போக சோம இளவரசினுடைய இலக்கண வரலாறு. சோ இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இரண்டாவது புத்தகமாக நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகம். அது போக 2 புக்கோட பிடிஎஃப் நம்ம சொல்லியிருக்கோம். சோ மத்தது ஃபுல்லாமே நீங்க இதுல இருக்கக்கூடியதை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சங்க இலக்கியம் 8 தொகை 10 பாட்டு, சாவே சுப்பிரமணியம். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியங்கள்ல, சரிங்களா, சங்க இலக்கியம் இருக்குது இல்லையா, இந்த சங்க இலக்கியங்கள்ல நம்மளுக்கு கெட்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா கபிலரை குறித்த செய்தி கேட்டிருப்பாங்க. கபிலர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நக்கீரர், கபிலர், நக்கீரர், பரணர், ஔவையார், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வள்ளல்கள், கடையெழு வள்ளல்கள், கடையெழு வள்ளல்கள், அதே மாதிரி பெண்பார் புலவர்கள். சோ இவர்களுடைய இந்த புக்கே வந்து பாத்தீங்கன்னா கபிலர் தனியா ஒரு புத்தகம் வந்துரும், நக்கீரர், பரணர், ஔவையார், கடையெழு வள்ளல்கள். சோ இப்படி தனியாக இருக்கக்கூடிய புத்தகங்கள், தனித்தனி புத்தகங்கள், இதே 4-5 புத்தகங்களுக்கு மேல வந்துரும். இதனுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்ப சால சிறந்ததாக இருக்கும். அது போக சிற்றிலக்கிய நாவி ஜெயராமன் அவருடையது மிக மிக முக்கியமானது சிற்றிலக்கியத்திற்கு. அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம் சிற்றிலக்கியங்களுக்கு. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியங்களுக்கு ஒரு பிடிஎஃப். சோ இது ஃபுல்லாமே நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிடிஎஃப். சோ இதை நீங்க இதை மட்டும் பயன்படுத்தினா போதும், PGTRB வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் முழுமையான மதிப்பெண் பெறுவதற்கு ஒரு வழிமுறையானது உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஆசிரியர்கள் PGTRB தேர்விற்கு இணையக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான study material, question bank, so இது போக வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இருக்கக்கூடிய வாய்ப்பை சிறந்த முறையில நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் தாழ்மையான வேண்டுகோள். சோ இது போக history பாடத்தை எடுத்துக்கிறோம். தமிழ் முடிஞ்சிருது, இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அது போக history பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இதே பேட்டர்ன்ல 185 தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கண்டக்ட் பண்ண போறோம். சோ இதுல 185ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மெத்தட். ஒன்று பள்ளி பாட புத்தகம், பள்ளி பாட புத்தகத்தின் தகவல், சரிங்களா. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மூல நூல்கள், அந்த பிஜி யூஜியோட புத்தகம். சோ அந்த புத்தகத்தினுடைய தகவல்னு ரெண்டு பேட்டர்ன்ல நம்ம நடத்த போறோம். அடுத்து வழக்கம் போல சைக்காலஜி இருக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிகே இருக்கும், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு இருக்கும். சோ இதற்கான 185 தேர்வினுடைய ஷெட்யூல் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம், அதே மாதிரி history பாடம், இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ், பயிற்சி வகுப்பு, சோ எல்லாமே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அடுத்து இங்கிலீஷாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்துங்க. இதற்கான தொகை சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்தேகங்களுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.